இந்த எழுபது லட்சம் பேர் யாரு? நாலு மாச கேப்ல இந்த எழுபது லட்சம் வாக்காளர்கள் எப்படி வாக்காளர் பட்டியலுக்குள்ள வந்தாங்க? எம்பி தேர்தல் நடக்கும்போது இவங்களுடைய பேரே இல்ல. ஆனா நாலு மாசம் கழிச்சு மகாராஷ்டிரால எம்எல்ஏ தேர்தல் நடக்கும்போது இவங்களுடைய எல்லா பேரும் ஓட்டு போடுற லிஸ்ட்ல எப்படி சேர்ந்துச்சு? இதுக்கு பின்னாடி தேர்தல் ஆணையம் என்ன கேம் ஆடி இருக்கு, பாஜக என்ன கேம் ஆடி இருக்குன்னு நான் சொல்லட்டுமான்னு நேரடியாகவே ராகுல் காந்தி பாராளுமன்றத்துல கேட்டிருக்காரு. இன்னைக்கு பிரஸ் மீட் வச்சிருக்காரு. ராகுல் காந்தி இருக்கக்கூடிய ஆதாரம் வெளியே வந்துச்சு அப்படின்னா இந்தியாவையே புரட்டி போற அளவுக்கு மிகப்பெரிய ஃப்ராட பாஜகவும் தேர்தல் ஆணையம் சேர்ந்து நடத்தியிருக்காங்க அப்படின்னு இந்த உலகத்திற்கு அம்பலமாகும்.
The difference between Lok Sabha and Vidhan Sabha, almost seventy lakh new voters suddenly arrived between Lok Sabha and Vidhan Sabha. More voters were added in five months in Maharashtra.
ராகுல் காந்தி ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாராளுமன்றத்துல நேருக்கு நேராக மோடியை உட்கார வச்சுட்டே கேட்டாரு, இந்தந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுங்க, நீங்க எவ்வளவு பெரிய ஃப்ராடு பண்ணிருக்கீங்கன்னு நானே ப்ரூவ் பண்றேன் அப்படிங்கிறார். இது மட்டும் இல்லாம எண்ணிட்ட ஒரு சில ஆவணங்கள் இருக்கு, குறிப்பாக மகாராஷ்டிரா தேர்தலில் இந்த பாஜக என்னென்ன ஃப்ராடு வேலை எல்லாம் பண்ணிருக்கு அப்படின்னு ப்ரூஃப் பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. இதை நான் ஒரு குற்றச்சாட்டாலாம் சொல்லல, போதிய ஆதாரங்கள் என்கிட்ட இருக்கு, காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து இன்னைக்கு அவர் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அந்த பிரஸ் மீட்ல புதிய புதிய தகவல்களை, புதிய புதிய ஆவணத்தை வெளியிட்டிருக்காரு. இது ஒட்டுமொத்தமாக மோடி அரசாங்கம் எவ்வளவு பெரிய ஃப்ராட்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு புதிய தகவலை வெளியே கொண்டு வந்திருக்கு.
The new voters have been added mostly in the constituencies where B J P has swept. I am still not making an allegation. I am saying on the floor of the House that the Election Commission has to give the data of the Maharashtra elections.
எதுக்காக உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியை பார்த்து நீங்க பயப்படுறீங்க? அவரு இந்த குழுவுல இருக்கிறது உங்களுக்கு ஏன் தொந்தரவா மாறுது? அரசியலமைப்பு சட்டத்தை குறுக்கு வழியில பயன்படுத்தி இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை இந்த குழுவிலிருந்து நீங்க எதுக்காக நீக்கினீங்கிற கேள்வியை நேரடியாகவே ராகுல் காந்தி முன்வைக்கிறார்.
The Election Commissioner used to be chosen by the Prime Minister, Leader of Opposition, and the Chief Justice. Sir, the Chief Justice was removed from that committee. Why? Why? This is a question, sir. This is a question to the Prime Minister. Why was the Chief Justice removed from the committee?
இந்த சட்டத்தை மோடி அரசாங்கம் கொண்டு வந்து உச்சநீதிமன்ற நீதிபதியை புறந்தள்ளினதுக்கு பிறகு என்னென்ன ஃப்ராடு வேலை எல்லாம் அதில் நடந்திருக்கு அப்படிங்கிற ஆதாரத்தை தான் அவர் இன்னைக்கு முன்வைக்கிறார். இது மட்டும் இல்லாம திருப்பியும் இந்த சட்டத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுக்காக இந்த வழக்கை உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போயிருக்காரு ராகுல் காந்தி. இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. அந்த விசாரணைக்கு பிறகு உச்ச நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு இந்தியாவினுடைய தேர்தலிலேயே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. கடந்த பிப்ரவரி மூணாம் தேதி பாராளுமன்றத்தில் பேசின ராகுல் காந்தி வெளிப்படையாகவே நிறைய விஷயத்தை கேட்கிறார்.
அதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மகாராஷ்டிரால கடந்த நவம்பர் மாசம் தேர்தல் முடிஞ்சது. பாஜகவினுடைய கூட்டணி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை மகாராஷ்டிரால எப்படி பாஜக வாங்குச்சு, இதுக்கு பின்னாடி ஆர்எஸ்எஸ் என்ன வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ஆனா நேரடியாகவே தேர்தல் ஆணையம் என்ன வேலை பார்த்துச்சு அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். இதைத்தான் ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு. இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் வச்சிருக்காரு. அந்த பிரஸ் மீட்ல சில ஆதாரங்களையும் வெளியிட்டிருக்காரு. அவர் வெளிப்படையா கேட்கிறார், நான் ஒரு குற்றச்சாட்டெல்லாம் முன்வைக்கல, என்கிட்ட ஆதாரம் இருக்கு. அந்த ஆதாரத்தின்படி பாத்தீங்க அப்படின்னா கடந்த மே மாதம் எம்பி தேர்தல், அதாவது இந்தியா முழுக்க பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு இல்லையா, அந்த பாராளுமன்ற தேர்தல் நடத்தும் போது ஒரு மக்கள் தொகை நீங்க காமிக்கிறீங்க. அந்த மக்கள் தொகையின் அடிப்படையில ஒரு வாக்காளர் பட்டியலை நீங்க தயாரிச்சிருக்கீங்க. அந்த பட்டியல் என்கிட்ட இருக்கு. அந்த தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வந்து நாலு மாசம் கழிச்சு திரும்பவும் அதே மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு எம்எல்ஏ தேர்தல் வருது. இந்த எம்எல்ஏ தேர்தல் வரும்போது இன்னொரு புதிய வாக்காளர் பட்டியலை நீங்க வெளியிடுறீங்க. இந்த ரெண்டு வாக்காளர் பட்டியலுக்கு இடையில எழுபது லட்சம் வாக்காளர்கள் புதுசா உள்ள வந்திருக்காங்க. நாலு மாசத்துல பதினெட்டு வயசை தாண்டின மகாராஷ்டிரா மக்கள் எழுபது லட்சம் பேர் எப்படி வந்தாங்க அப்படிங்கிற கேள்வியை தான் அவர் ஆதாரப்பூர்வமா முன்வைக்கிறார். இதுல இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குறிப்பிட்ட இடங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் சீரடி அப்படிங்கிற ஒரு இடத்துடைய வாக்காளர் பட்டியல் அவர் காமிக்கிறார். இந்த வாக்காளர் பட்டியலில் சீரடியில ஒரு பில்டிங்ல திடீர்னு ஏழாயிரம் பேர்த்தோட ஓட்டு அதிகமாகுது. அதாவது வாக்காளர் பட்டியலே அதிகமாகுது. அந்த வாக்காளர் பட்டியலின் அடிப்படையில் அவங்க வந்து ஓட்டு போடுறாங்க. ஒரு பில்டிங்ல திடீர்னு ஏழாயிரம் பேர் எப்படி ரெசிடென்டா வந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் எப்படி ஓட்டு கிடைச்சது அப்படிங்கிற கேள்வியை ஆதாரப்பூர்வமா அவர் முன்வைக்கிறார். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்குல்ல. ஒரு நாலு மாச கேப்ல எழுபது லட்சம் ஓட்டு. இந்தியாவில் ஹிமாச்சல் பிரதேஷ்னு ஒரு மாநிலம் இருக்கு. அந்த மாநிலத்தினுடைய மொத்த வாக்காளர் இருக்காங்க பார்த்தீங்களா, வாக்காளர்கள் எழுபது லட்சம் பேர் இருப்பான். அப்போ ஒரு மாநிலத்தையே கொண்டு வந்து மகாராஷ்டிரா தேர்தலுக்காக உருவாக்குறீங்க நீங்க. மகாராஷ்டிரா தேர்தல் அப்படிங்கிறது பாஜகவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விடயமா இருந்துச்சு. ஏன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆர் எஸ் எஸ் உருவாக்கப்பட்டுச்சு. மகாராஷ்டிரால நாக்பூர்ல தான் உருவாக்குறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆர் எஸ் எஸ் வந்து நூறு வருஷம் ஆயிடுச்சு. இந்த நூறு வருஷத்தை வந்து இந்தியா முழுக்க கொண்டாடணும். குறிப்பாக மகாராஷ்டிரா மாநிலம் தான் அவங்களுக்கான பூர்வீக இடமா பாக்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஆர் எஸ் எஸ் அப்படிங்கக்கூடிய அமைப்பு சித்பவன் பிராமின் அப்படிங்கக்கூடிய ஒரு மராத்திய பிராமின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. மிக மிக உறுதியா ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா, ஆர் எஸ் எஸ் தலைமை குழு, தலைவர், அதனுடைய பொதுச் செயலாளர், அது மட்டும் இல்லாம அடிஷ்னலா இருக்கக்கூடியவங்கன்னு ஒரு அஞ்சு பேர்ல மெஜாரிட்டி ஆனவங்க எப்பவுமே மகாராஷ்டிராவை சார்ந்த மராத்தா சித்பவன் பிராமினா தான் இருப்பாங்க. அது காலங்காலமா அதான் நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கக்கூடிய மோகன் பகவத் அவரும் சித்பவன் பிராமின் தான். இந்த அமைப்பை உருவாக்குனாரே அவரும் சித்பவன் பிராமின் தான். கோல்வால்கரும் சித்பவன் பிராமின் தான். ஆர் எஸ் எஸ் ஐடியாலஜியை புத்தகமா வெளியிட்ட அந்த கோல்வால்கரும் சித்பவன் பிராமின் தான். அப்போ ஆர்எஸ்எஸ் ஒட்டுமொத்தமும் மராத்திய பிராமண நம்பி இருக்கு. அப்ப அந்த மராத்தி மண்ணுல நாம ஜெயிக்கணும், ஒரு மராத்திய சித்பானு பிராமினை முதலமைச்சராக கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய அஜெண்டா. அதன் அடிப்படையில் தான் பாத்தீங்கன்னா பாஜக மிகப்பெரிய ஃப்ராடு பண்ணி மகாராஷ்டிரால ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் ராகுல் காந்தி சொல்ல வர்றாரு. அப்படி அவங்க ஜெயிச்சு ஒரு மராத்திய பார்ப்பனரை கொண்டு வந்து இன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் உட்கார வச்சிருக்காங்க. தேவேந்திர பட்னாவிஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு சித்பவன் பிராமின் மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சராக வருவதற்காக தேர்தல் ஆணையம் வேலை செய்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை ராகுல் முன்வைக்கிறாரு. ஏன் தேர்தல் ஆணையத்தை அவர் டார்கெட் பண்றாரு அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய உதவி இல்லாம இந்த எழுபதாயிரம் வாக்காளர்கள் புதிதாக நாலு மாதத்துக்குள் வந்துக்க மாட்டாங்க. இப்ப நான் இயல்பா ஒரு கேள்வி கேட்கிறேன். எம்பி தேர்தல் நடக்குது. எம்பி தேர்தலில் நீங்க வாக்காளர் பட்டியலை வெளியிடுறீங்க. அதுல பதினெட்டு வயசை தாண்டின எல்லாத்துக்கும் ஓட்டு அப்படிங்கிறதா இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதன் அடிப்படையில் தான் நீங்க வாக்காளர் பட்டியல் தயாரிச்சீங்க. அப்ப ஏன் இந்த எழுபது லட்சம் பேர் இல்லை? அப்ப இந்த எழுபது லட்சம் பேர்த்த நீங்க வேணும்னே விட்டுருந்தீங்களா? எதுக்காக நீங்க வேணும்னே விட்டீங்க? இப்ப நீங்க சொல்றீங்கல்ல இந்த எழுபது லட்சம் பேர் வந்து பதினெட்டு வயசை தாண்டிட்டாங்க, அதனால ஓட்டு லிஸ்ட்ல அவங்க சேர்த்துறோம்னு. அப்ப ஏன் நாலு மாசத்துக்கு முன்னாடி நீங்க சேர்த்தல? அது ஒரு கேள்வி இருக்கு. சரி, ஓகே, நாலு மாசம் கழிச்சு திடீர்னு எழுபது லட்சம் பேர்த்த நீங்க எப்படி சேர்த்துனீங்க? நாலு மாசத்துல ஒரு மாநிலத்துல எழுபது லட்சம் பேர்த்த வாக்காளர் பட்டியலில் என்ரோல் பண்ண முடியுது அப்படின்னா, இவ்வளவு வேகமாக தேர்தல் ஆணையத்தால் செயல்பட முடியுது அப்படின்னா, இந்தியா முழுக்க பல்வேறு வாக்காளர்கள் பேர் வந்து நீக்கப்பட்டிருக்கு, பல்வேறு வாக்காளர்களுக்கு வந்து உரிய வாக்குமுறை வந்து பின்பற்றப்படலை அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு தேர்தல் ஆணையத்தின் மேல. அப்போ உங்களால எஃபெக்டிவாகவும் செயல்பட முடியும். ஏன்னா நாலு மாசத்துல நீங்க எழுபது லட்சம் பேர்த்த இன்க்ளூட் பண்ணிருக்கீங்களே, இந்த எழுபது லட்சம் பேர் அது எப்படி நாலு மாசத்துல பதினெட்டு வயசை தாண்டினாங்க? இந்த கேள்வி வருதா இல்லையா? நீங்க இப்ப மே மாசம் தேர்தல் நடக்குது அப்படின்னா அது ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அவங்க வந்து அந்த வாக்காளர் பட்டியலை ஃபைனலைஸ் பண்றாங்க. இப்ப இங்க வந்து நவம்பர் மாசம் தேர்தல் நடந்திருக்கு, நீங்க அக்டோபர்லயே ஃபைனலைஸ் பண்ணிட்டீங்க தேர்தல் தேர்தல் ஆணையத்தினுடைய ஒட்டுமொத்த வாக்காளர் பட்டியலையும். அது எப்படி நாலு மாசத்துக்குள்ள நீங்க எழுபது லட்சம் பேர்த்து உள்ள கொண்டு வந்தீங்க? ஒரு பர்டிகுலர் பில்டிங், அதை எக்ஸாக்டா அட்ரஸோட சொல்றாரு ராகுல் காந்தி, சீரடி தொகுதியில அந்த பில்டிங்ல இருந்து மட்டும் ஏழாயிரம் பேருக்கு வாக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது எப்படி பாசிபிள்? ஒரு வீட்டுல ஏழாயிரம் பேர் தங்கியிருக்கானா? இல்ல அது என்ன மடமா, சாமியார் மடமா? திடீர்னு ஏழாயிரம் பேருக்கு எப்படி ஓட்டு வந்துச்சு? அப்ப இதெல்லாமே ஒரு பெரிய கான்ஸ்பிரசியான ஒரு கேள்வி வருது. திரும்ப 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 ராகுல் காந்தி என்ன கேட்கிறாரு அப்படின்னா, இங்க பாருங்க, நான் குற்றச்சாட்டெல்லாம் சொல்லலை, எனக்கு ஆதாரத்தை கொடுங்க, ஏன்ட்டு இந்த ஆதாரம் இருக்கு, இதை நான் வெளியிடுறேன், இந்த கேள்விகளை முன்வைக்கிறேன், தேர்தல் ஆணையம் முன்வாங்க, இதுக்கான பதிலை சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப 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 டீசெண்டா, ரொம்ப ரொம்ப ஜென்ட்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கக்கூடிய அனைத்து அதிகாரங்களையும் அனைத்து உரிமைகளையும் நேரடியாக பயன்படுத்தி பாராளுமன்றத்தில் அவர் கேட்கிறாரு. மோடி இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க எல்லாம் நேர்மையா தானே தேர்தல் நடத்துனீங்க. ராகுல் காந்தி கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி வெளிப்படையாவே இன்னொரு விஷயத்தை கேட்கிறாரு. அதாவது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, ஒரு தேர்தல் ஆணையரை, இப்ப இந்தியாவில் தேர்தல் ஆணையர் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இருக்காரு, அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து அடிஷ்னலாக சொல்ல போனா எலெக்ஷன் கமிஷனர்ஸ் இருக்காங்க. இந்த எலெக்ஷன் கமிஷனர்ஸ் ரெண்டு பேரும் ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், இந்த மூணு பேர்த்தையும் யார் சூஸ் பண்ணுவா? இது சூஸ் பண்றதுக்கு ஒரு கமிட்டி உருவாக்கப்பட்டுச்சா இல்லையா உச்சநீதிமன்றத்தால? அது ஒரு இன்டீரியம் கமிட்டி தான். ஆனா அந்த கமிட்டி உருவாக்கும் போது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, ஏ கே ஜோசப் தலைமையில ஒரு உத்தரவு கொடுத்தாங்க, ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணாங்க. ஒரு இன்டீரியமா இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையரை தேர்வு பண்றதுக்காக ஒரு ஆர்டரை உச்சநீதிமன்றம் கொடுத்துச்சு. அதுல அவங்க என்ன சொன்னாங்க? பிரைம் மினிஸ்டர் இருக்கலாம், எதிர்கட்சி தலைவர் இருக்கலாம், இன்னொன்னு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இருக்கலாம். இந்த மூணு பேரும் சேர்ந்து தேர்தலை நடத்தக்கூடிய தேர்தல் ஆணையரையும் தலைமை தேர்தல் ஆணையரையும் தேர்வு செய்யலாம். அதுதான் நடைமுறை. அப்படி பண்ணும்போது மட்டும்தான் இந்திய ஜனநாயகத்தில் தேர்தல் என்பது நியாயமாக நடக்கும் அப்படிங்கிறதன் அடிப்படையில தான் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பு கொடுக்குறாங்க. நீங்க அந்த தீர்ப்பை ஃபாலோ பண்ணீங்களா? இந்த தீர்ப்பு வந்த உடனே நீங்க என்ன பண்ணீங்க? உடனே ஒரு புது சட்டத்தை கொண்டு வந்து அந்த லிஸ்ட்ல அந்த மூணு பேர் கொண்ட செலெக்ஷன் குழுவில் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீக்கிட்டீங்க. எப்படி நீங்க நீக்குனீங்க? எதுக்காக நீங்க நீக்குனீங்க? நீக்கினதனுடைய உள்நோக்கம் என்ன? நமக்கு தேவை நேர்மையான ஒரு தேர்தல் ஆணையர் இந்தியாவுக்கு வரணும் அப்படிங்கிறது தான். அந்த நேர்மையான தேர்தல் ஆணையரை நீங்க தேர்வு செஞ்சா என்ன, கூட இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன். அவர் ஒருத்தர் நியாயமானவரா இருந்திருந்தா, நேர்மையானவரா இருந்திருந்தா அவரை உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ரெக்கமெண்ட் பண்ண போறாரு, நீங்களும் ரெக்கமெண்ட் பண்ணுங்க. எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி ரெக்கமெண்ட் பண்ணுவாரு. ஆனா நீங்க என்ன பண்ணிட்டீங்க? சீஃப் ஜஸ்டிஸை வெளியே அனுப்பிச்சிட்டு பிரதமர் இருப்பாராம், பிரதமரால் பரிந்துரைக்கப்பட்ட இன்னொரு கேபினெட் அமைச்சர் இருப்பாராம், மூணாவது எதிர்கட்சி தலைவர் இருப்பாராம். இன்னைக்கு இந்த தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யற இடத்துல மூணு பேர் யார் யாரு? பிரதமர் மோடி, அமித்ஷா, ராகுல் காந்தி. டூ is to ஒன்னு. இப்ப ராகுல் காந்தி சொல்றாரு, இந்த சோ அண்ட் சோ ஐஏஎஸ் அதிகாரியை நீங்க தேர்தல் ஆணையரா சூஸ் பண்ணக்கூடாது, அவர் கடந்த காலங்களில் பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்காரு, அவர் ஜனநாயகத்தை ஃபாலோ பண்ணல, அவர் மேல கரப்ஷன் கேஸ் இருக்கு, இது எல்லாமே பிரச்சனையா இருக்கு, நீங்க சூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ராகுல் காந்தி சொன்னா டூ is to one அப்படிங்கக்கூடிய ஓட்டுல ராகுல் காந்தி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை தூக்கி எறிஞ்சிட்டு மோடி அமித்ஷாவும் ஒருமனதாக அந்த சீஃப் எலெக்ஷன் கமிஷனை கொண்டு வருவாங்க. இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றோம், மூணு சீஃப் எலெக்ஷன் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம இது எப்படி எடுத்துக்குவோம், ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், ரெண்டு கமிஷனர் இருக்காங்க. இந்த மூணு பேர்த்தையும் மோடி குஜராத்ல இருந்தே கூட்டு வராருன்னு வச்சுங்களேன், மூணு ஐஏஎஸ் அதிகாரியும். இவங்கெல்லாம் ஏதோ ஒரு கடந்த காலங்களில் வந்து மோடியோட மிக நெருக்கமாக இருந்தவங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு டெல்லியே அப்படிதான் இருக்கு. டெல்லியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஐஏஎஸ் அதிகாரிகள் குஜராத் கேடட்ஸ் கடந்த காலங்களில் மோடியோட வேலை செஞ்ச ஒரு பெரிய கும்பலே டெல்லியில வந்து உட்கார்ந்துருக்கு. அது ஒரு தனி சாப்டர், அதை பத்தி ஒரு வீடியோ பேசணும்னா ஒரு மணி நேரம் பேச வேண்டியதா இருக்கு. இப்ப தேர்தல் விஷயத்துக்கு வருவோம். அந்த தேர்தல் ஆணையரை சூஸ் பண்றக்கூடிய குழுவில் மூணு ஐஏஎஸ் அதிகாரிகள் நீங்க குஜராத்ல இருந்து கொண்டு வர்றீங்க, நீங்களும் அமித்ஷாவும் சூஸ் பண்றீங்க. ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் குஜராத்திக்காரங்க. இப்ப ராகுல் காந்தி வர்றாரு, இது தப்புப்பா, எப்படி நீங்க குஜராத்ல இருந்து மூணு ஐஏஎஸ் அதிகாரியை கூட்டு வரீங்க, உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டா இருக்கக்கூடிய மூணு ஐஏஎஸ் அதிகாரிகள் கூட்டு வரீங்க, நீங்க வந்து இவங்களை சூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா ஜனநாயகப்படி அதை ஏத்துக்கணுமா இல்லையா? அரசியலமைப்பு சட்டம் அதை நிராகரிக்கிறதுக்கான உரிமையை கொடுக்கணுமா இல்லையா? ஆனா இவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய புது சட்டத்தின்படி டூ is to ஒன்னு மோடி அமித்ஷாவை நினைச்சாலே போதும், யார் தேர்தல் ஆணையர்னு அவங்களே முடிவு பண்ணிக்குவாங்க. அப்போ இந்த புது சட்டத்தினூடாக தேர்தல் ஆணையர் தேர்வு செய்யக்கூடிய நடைமுறை மிகப்பெரிய ஃப்ராடான வேலையா இருக்கு இல்லையா? இதை எதிர்த்து தான் தொடர்ச்சியாக ராகுல் காந்தி பேசிட்டு இருக்காரு, காங்கிரஸ்காரங்க பேசுறாங்க, எதிர்கட்சி தலைவர்கள் பேசுறாங்க, எல்லாருமே பேசுறாங்க. உச்சநீதிமன்றம் நீட்டா ஒரு வழிகாட்டுதலை கொடுத்தாங்க, ஒரு இன்டீரியமா தான் கொடுத்தாங்க, இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னாங்க. தேர்தல் ஆணையரை தேர்வு செய்ய குழுவில் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இருப்பது ஏன் மோடிக்கு இவ்வளவு பயத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்துது?
எதுக்காக புதுசு புதுசான சட்டங்களை கொண்டு வர்றாங்க? இதுலயே தெரியுது தேர்தலில் இவங்க ஏதோ மிகப்பெரிய ஃப்ராடு வேலை பண்றாங்க அப்படிங்கிறது தான். ஏற்கனவே இவிஎம் பிரச்சனை ஒரு தனி பிரச்சனை, அதை பேசி பேசி தலைவலி வந்ததுதான் மிச்சம். இவிஎம் குறித்து இது வரைக்கும் எந்த போதிய தகவலும் நேர்மையோடு இந்த அரசாங்கம் நமக்கு கொடுக்கல. இப்ப இவிஎம்மையும் தாண்டி தேர்தலில் ஓட்டு லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்றதுலேயே எவ்வளவு ஃப்ராட் நடக்குதுன்னு நினைக்கும் போது நமக்கு வருத்தமா இருக்கு. இந்த தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறதுக்காக புதிய சட்டத்தை மோடி கொண்டு வந்தாங்க இல்லையா, இதை வந்து உச்சநீதிமன்றத்தில் சேலஞ்சிங் பண்ணியிருக்காங்க. இந்த appointment of chief election commissioner and election commissioner, இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த அப்பாயின்மெண்ட்ஸ்ல புதிய திருத்தங்கள் உருவாக்கப்படணும். இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அதுக்குள்ள இருக்கணும், இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சி தலைவர் இருக்கணும், பாராளுமன்றத்தினுடைய பிரதமர் இருக்கணும். ஸோ இந்த மூணு பேர் இருந்தா ஓரளவுக்கு பாசிபிளான ஃபேவரான சூழல் ஏற்படும்ங்கிறது தான் எதிர்கட்சிகள் மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுடைய ஆதங்கமும் அதுதான். நீங்க கடந்த காலங்களில் மோடியோடு முரண்பட்ட சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இரவோடு இரவாக வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிருக்காரு. அவர் வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ரேட் நடத்தப்பட்டு அவர் மனைவிக்கே நெருக்கடி கொடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் ஒரு பெரிய கதையே இருக்கு. இது மட்டும் இல்லாம இப்போ இந்த தேர்தல் நடக்கிறதுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு எலெக்ஷன் கமிஷனர் வெஸ்ட் பெங்கால் போய் பிரஸ் மீட் கொடுத்துட்டு வந்துட்டு உடனே ரிசைன் பண்ணிட்டு இரவோடு இரவா போயிட்டார். அவருக்கு அதுல ஒப்பந்தம் எல்லாம் இல்லை. இந்த எலெக்ஷனை நடத்துறதுல ஒரு ஃபேர் அண்ட் ஃப்ரீ எலெக்ஷன் இல்லாதனால தான் அவரும் வந்து அப்பாயின்மெண்ட்டை வந்து வேண்டான்னு சொல்லிட்டு ஐஏஎஸ் போஸ்டே ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். இப்போ இதுல இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய கான்ட்ரவர்சியான கேள்வி வருது. இரவோடு இரவா ஒரு எலெக்ஷன் கமிஷனர் ரிசைன் பண்ணிட்டு போறாரு. அதுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி இன்னொரு எலெக்ஷன் கமிஷனர் வந்து ரிசைன் பண்ணிட்டு அவரும் போறாரு. இந்த எலெக்ஷன் கமிஷனர்லாம் ஏன் ரிசைன் பண்ணிட்டு போனாங்க, எதுக்காக ரிசைன் பண்ணிட்டு போனாங்க? இந்த எலெக்ஷன் கமிஷனர் எல்லாருமே சீனியாரிட்டியின் அடிப்படையில் தான் வந்தாங்களா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அவங்களோட அப்பாயின்மெண்ட்டே ஒரு பெரிய சிக்கலான விஷயமா இருக்கு. அப்போ இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக தேர்தலை நடத்தக்கூடிய இந்த தேர்தல் ஜனநாயக அமைப்பான தேர்தல் ஆணையம் எப்படி செயல்பட்டு கொண்டிருந்தது, இப்ப இது எப்படி செயல்படுது அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. இதைத்தான் ராகுல் காந்தி திரும்ப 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 பாராளுமன்றத்துல மோடியை பார்த்து கேட்டுக்கிட்டே இருக்காரு. அவர் இந்த பெஸ்ட் எக்ஸாம்பிள் மகாராஷ்டிராவை தான் பெஸ்ட் எக்ஸாம்பிளா வச்சு கேள்வி கேட்கிறாரு. எனக்கு நீங்க எதுவும் பேச வேண்டாம், எந்த கோவமும் நான் படலை, எந்த வெறுப்பும் உட்படுத்தலை, நான் ஒரு ஆதாரத்தை கொடுக்குறேன். நாலு மாசத்துல எழுபது லட்சம் பேர் அதிகமாக இருக்காங்க. எனக்கு தேவை தேர்தல் ஆணையம் ஒட்டுமொத்தமான தேர்தல் எலக்டோரல் லிஸ்ட் இருக்கு இல்லையா, அதாவது வாக்காளர் பட்டியலை வெளியிடுங்கன்னு அவர் கேட்கிறாரு. ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அதை கேட்கறதுக்கான எல்லா உரிமையும் உள்ள ஒரு எம்பி அவர். அவர் கேட்கும் போது ஏன் மோடி அரசாங்கம் வெளியிட மாட்டேங்கிறாங்க? ஏற்கனவே எம்பி தேர்தல் நடக்கும் போதே தேர்தல் ஆணையத்துக்கும் பல ஜனநாயக அமைப்புகளுக்கும் பல பஞ்சாயத்து வந்துச்சு. தேர்தல் முடிஞ்சு இருபத்தி நாலு மணி நேரத்துல எவ்வளவு ஓட்டு பர்சன்டேஜ் வந்திருக்கு இதை வெளியிடுங்கன்னு கேட்டாங்க. அதை வெளியிடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏங்க, தேர்தலில் நாம பொட்டியில சீலடிச்சு ஓட்டு போட்ட காலம் இருக்குல்ல, பேலட் பேப்பர்ஸ், அப்பவே இருபத்தி நாலு மணி நேரத்துல எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு, எவ்வளவு ஆண்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, எவ்வளவு பெண்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, இதுல ஓட்டு போடாதவங்க லிஸ்ட் எவ்வளவு, எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல வந்துச்சு. இன்னைக்கு டிஜிட்டல் இந்தியா நீங்க சொல்றீங்க, பட்டனை தட்டினா ஓட்டு விழுகுதுன்னு சொல்றீங்க, எல்லா வாக்காளர் பட்டியலையும் நாங்கள் தயார் நிலையில வச்சிருக்கோங்கிறீங்க.
ஓட்டு முடிஞ்சு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு நீங்க ஒரு ஓட்டு பர்சன்டேஜ் சொல்றீங்க. அதுக்கும் பத்து நாள் கழிச்சு அதே ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல நடந்த தேர்தலுக்கான ஓட்டை வந்து வேற மாதிரி சொல்றீங்க. அதுல பர்சன்டேஜ் கூடி இருக்கு. பர்சன்டேஜ் அப்படிங்கிறது சாதாரண கிடையாது. ஒரு கோடி ஓட்டு ரெண்டு கோடி ஓட்டு கூட்டி இருக்கு. இந்த ஒரு கோடி ஓட்டு ரெண்டு கோடி ஓட்டு எப்படி கூடுது அப்படிங்கிற கேள்வி சாமானிய மக்களுக்கு வரத்தான் செய்யுது. இது குறித்து இந்தியாவினுடைய புலனாய்வு பத்திரிகையாளரான பூனா குப்தா வெளிப்படையாவே ஆதாரத்தை கொடுத்தாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் சொல்றது எவ்வளவு, செகண்ட் சொல்றது எவ்வளவு, ஏன் டிஃபரன்ஸ் இருக்கு? இது மட்டும் இல்லாம அந்த எம்பி தேர்தல் நடக்கும்போதே பூனா அகர்வால் மட்டும் கிடையாது, ஏடிஆர் அமைப்புமான நிறைய அமைப்புகள் நேரடியாக கேள்வி கேட்டாங்க. ஏங்க ஓட்டு போட்டவங்க ஆண் எவ்வளவு பெண் எவ்வளவு லிஸ்ட் கொடுங்கன்னு கேட்டால் அதெல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. நீ ஏன் கொடுக்க மாட்ட? இது இந்தியா வந்து ஒரு ஜனநாயக அமைப்பு தானே, எல்லாரும் ஓட்டு போடுறோம், எவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மக்களுக்கு உரிமை இருக்கு. அதை கேட்டால் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்? ஒரு மாச போராட்டத்துக்கு பிறகு ஒரு லிஸ்ட் அவங்க வெளியிட்டாங்க. அதுல நம்பர்ஸ் வரல, இத்தனை லட்சம் பேர் இல்லை இத்தனை கோடி பேர் ஆண்கள், இத்தனை கோடி பேர் பெண்கள் ஓட்டு போட்டாங்கன்னு சொல்ல பர்சன்டேஜே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப வெறும் பர்சன்டேஜே சொல்லும் போது நமக்கு பெரிய கான்ட்ரவர்சி ஏற்படுது. ஏதோ ஃப்ராட் நடக்குதான்னு இந்தியாவில் ஓட்டு போட்ட ஒவ்வொரு குடிமகனும் அச்சப்படுறான். இந்த அச்சத்தின் அடிப்படையில் தான் பல்வேறு கேள்விகள் எழுப்புறான். ஸோ அப்போ ராகுல் காந்தி கேட்கக்கூடிய கேள்வி அப்படிங்கிறது ஒரு எதிர்க்கட்சியாக ஒரு தனிப்பட்ட மனிதருடைய கேள்வி அல்ல. இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான ஜனநாயக அமைப்புகளும் மக்களும் கேட்கக்கூடிய கேள்வி. அந்த கேள்வியின் அடிப்படையில தான் எங்களுக்கு ஒரு விடை கிடைக்குமா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் இந்த கேஸு உச்சநீதிமன்றத்தில் வருது. அந்த உச்சநீதிமன்றத்தில் வரக்கூடிய இந்த கேஸை ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கணும். அப்படி கிடைச்சா மட்டும்தான் தேர்தல் ஆணையரை தேர்வு செய்ய குழுவில் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற நீதிபதி இருந்தால் மட்டும்தான் குறைஞ்சபட்ச தேர்தலின் மீது நம்பிக்கை ஏற்படும். இல்லை என்றால் இந்திய மக்களுக்கு தேர்தல் ஜனநாயகத்தின் மீதே ஒரு மிகப்பெரிய அவநம்பிக்கை தான் உருவாகும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தா இருக்கு.